வணக்கம் மக்களே. சனீஸ்வர பகவானை எப்படி நின்று கும்பிட வேண்டும் என்று கேட்டால், முதலில் சனியை சனீஸ்வரன் என்று சொல்வதே தவறு. சனீஸ்வரன் என்ற சொல்லே மருவி சனீஸ்வரன் என்று ஆகிவிட்டது. சனைசரன் என்றால் மெதுவாக நகரக்கூடியவன் என்பது பொருளாகும். நவகிரகங்களில் இரண்டரை ஆண்டிற்கு ஒரு முறை பெயர்ச்சியாவதால், அதாவது மற்ற கிரகங்களை விட மெதுவாக நகர்வதால் சனியை சனைசரன் என்ற பெயரில் அழைக்கின்றார்கள். எந்த தெய்வத்தின் சந்நிதிக்கு சென்றாலும் நேருக்கு நேராக நின்று தரிசிப்பதை விட பக்கவாட்டில் நின்று தரிசிப்பதுதான் முறையாகும். அதனால்தான் எல்லா ஆலயங்களிலும் இரு புறத்திலும் தடுப்புகள் அமைத்திருக்கின்றார்கள். இறை மூர்த்தத்திற்கு முன்னால் பணிவு என்பதும், நான் உன்னை சரணடைந்து விட்டேன், என்னை காக்க வேண்டியது உனது பொறுப்பு என்ற எண்ணமும் தான் மனதில் நிறைந்திருக்க வேண்டும். பணிவுடன் செய்யும் பிரார்த்தனையே பலன் தரும். சனிக்கு நேராக நின்று வணங்கினால் அவருடைய பார்வை நம் மீது பட்டுவிடும், அதனால் கெடுபலன்கள் உண்டாகும் என்று சொல்வதெல்லாம் ஏற்புடையது அல்ல. நாம் நேராகச் சென்று நின்றாலும் நிற்காவிட்டாலும் அவருடைய பார்வை விழ வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக நம் மீது விழத்தான் செய்யும். தனக்குரிய கடமையை செய்வதில் சனியே முதன்மையானவர். அதே நேரத்தில் அவருடைய பார்வையால் நன்மை என்பதும் நடக்கும். சனி கொடுக்க எவர் தடுப்பார் என்கின்ற கூற்று முற்றிலும் உண்மைதான். எனவே சனி பகவானை இடதுபுறமாகவோ வலதுபுறமாகவோ நின்று கொண்டுதான் வணங்க வேண்டும் என்று கூறுவதோ அல்லது நேராக நின்றுதான் வணங்க வேண்டும் என்று கூறுவதோ முறையானது அல்ல. பகவானை எப்படி நின்று கும்பிட்டாலும் சரி, பணிவுடன் கும்பிட்டால் போதும். ஓகே மக்களே, மீண்டும் புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.